ஹாய், இந்த உலகத்திலே மிக சிறந்த தொழில்னா எது? அப்பேற்பட்ட தொழிலுங்கிறது மிக கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மனிதர்கள் வந்து அந்த தொழில் செய்யறதுக்கான காரணம் அடுத்த நாளோட பசிப்பிணியை போக்குறது தான். அதுக்கு பேர் தான் விவசாயம். விவசாயம்ங்கிறது மனிதனுக்கு நாகரிக வளர்ச்சியில் பெரிய மைல்கல். மனிதன் தோன்றின காலத்திலிருந்தே அவனுக்கு வந்து மிக சப்போர்ட்டாக மற்றும் அவனோடைய வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கிறது நெற்கள் தான். இந்த நெற்கள் எப்போ உருவாச்சு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தேடி பார்த்தோம்னா அதுக்கு பல விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த நெற்களையும் ஒரு இயற்கை ஒரு அரணாக பார்த்து அதற்கான ஒரு வழிமுறை கொண்டாடணும், அதுக்கான ஒரு திருநாளை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் தமிழர்களோட பண்பாடு. இதுக்காக தான் நம்ம தைப்பொங்கல் திருநாள் அப்படிங்கிறத கொண்டாடுறோம். தைப்பொங்கல் திருநாளோடைய வரலாறு என்ன, அதோட பற்றின தெளிவான விளக்கத்தை சின்னதாக நான் சொல்ல போகிறோம். எல்லாத்துக்கும் வணக்கம். My name Santhosh Kumar. நெற்கள் அப்படின்னாவே அது வந்து ஒரு பில்லோட குடும்பத்தை சார்ந்ததான். இது வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாம் நெற்கள்ங்கிறத விதைச்சிட்டு தான் வரோம். ஆனால் இது பல வகையில் பல பொருட்களாலும் நாம் பயன்படுத்திட்டு தான் வரோம். சோழர்கள்ங்கிறத நெற்களை அதிகமாக அளவு பாராட்டப்பட வேண்டிய விஷயமா கருதுனாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பருவநிலைங்கிறது ஒவ்வொரு தடவையும் மாறிக்கிட்டே இருந்தாலும் மனிதனுக்கு சமநிலையை கொடுத்து மனிதனோட தேவையை அதிகமாக பூர்த்தி செய்கிறது நெற்கள் மட்டும்தான். இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட நெற்களோட வகைகள் இருந்தாலும் மனிதர்கள் வந்து நெற்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு வகையில் தான் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு திருநாளாக கொண்டாடணும் அப்படிங்கிறக்காக சோழர்கள் பத்தாம் நூற்றாண்டுலேருந்தே வந்து தைப்பொங்கல் திருநாளாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற வகையிலும் சரி, இயற்கைக்கு நன்றி செலுத்துகிற வகையிலும் சரி, இதையெல்லாம் உற்பத்தி செய்கிற விவசாயிகளுக்கு பெருமளவு நம் நன்றியை தெரிவித்தாகணும் அப்படிங்கிறக்காக தான் நம் தைப்பொங்கல் திருநாளை பெருமையாக கொண்டாடுறோம். இதுதான் தைப்பொங்கல் திருநாளோட சின்ன ஒரு வரலாறு. எல்லாத்துக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.